நன்றி கெட்டவன்.
உயிரோடு கலந்து
ஐயோ,
உறவோடு மகிழ்ந்து மனமாறி வதைப்பதென்ன, மங்கை துயராலே அழுததென்ன.
உயிரோடு கலந்து உறவோடு மகிழ்ந்து மனமாறி அடித்ததன்னே, அங்கு துயராக துடித்ததன்னே.
உயிரோடு கலந்து உறவோடு மகிழ்ந்து மனமாறி வதைப்பதென்ன, மங்கை துயராலே அழுததென்ன. ஏறாத மேடதனை ஏறி வந்தேன்,
அது உனக்காக.
தினம் பாடாத பாடல் ஒன்று பாடி வந்தேன் உனக்காக. நீ நினைத்தால் நானும் வருவேன், அந்த நாள் வந்து என்ன செய்யும் அப்பா.
உயிரோடு கலந்து உறவோடு மகிழ்ந்து மனமாறி அடித்ததன்னே, அங்கு துயராக துடித்ததன்னே.
அப்பா, நீங்கள் பெற்ற மகள் அப்பா, இந்த தவறை நான் செய்திருப்பேன் அப்பா, செய்திருப்பேனா? ஒரு காலம் கிடையாதப்பா, ஒரு காலம் கிடையாதப்பா.
செய்த தவற மறைக்க பார்க்கிறாய். நன்றி கெட்டவளை நாடோடி வச்சு பாம்பே நம்பிருந்தாரு. இப்படி பணத்தை தச்சு தளபதியாரே.
சொல்லுங்க மன்னா.
எப்பொழுது இவர் கல்லூரி மாணவர்களை கைப்பட கடிதம் எழுதினார் அல்லவா? எப்பொழுது கடிதம் எழுதினாலோ இவனுக்கு இந்த இரு பார்வையும் இருக்கிறதா?
ஐயா சித்தி, நிலைமைய பார்த்தீரா
ஏய், இந்த சித்தி கிடையாது ரெண்டு வார்த்தைலாம் இருக்கவே கூடாது. எனக்கு எந்த ஆடவனை பார்த்து இவ அழக ரசித்தாலும் இனிமே இவளுக்கு இரு பார்வை இருக்கவே கூடாது, இருக்கவே கூடாது.
ஏய் கவிதா, என் கல்லூரி மாணவர் பார்த்து காதல் கடிதம் எழுதினாயோ, இன்று முதல் அந்த இருவழி பார்வை இருக்கிறது.
ஐயா? எழுதினானோ ஐயா?
பைத்தியம்.
ஏமோ
என்னடா
இது அங்க வைக்கிறது இடம் காட்டு,
என்ன வாச விட்டு கூட்டின்னு வரான்.
இது வைக்கிறதுக்கு இடம் காட்டுமா?
பொல்லியார் தாட்டங்காரன் அதை வைக்கிறதுக்கு இடம் தேட திரிச்சும் கிடக்குறான் பாரு.
சரியாத்தான் இது கிடக்குறேன்.
இதா நடப்புற இடத்தாண்டு போய்டா.
அங்க வைக்கிட்ட ஐயா நீனா காட்டு, இடம் எங்கேயாவது காட்டு.
டேய், இது வைக்கிறதுக்கு உனக்கு இடம் ஓடும். உனக்கு இடத்துல சுத்தி இருக்கிற நீ அழுதுங்கிற.
ஆயுதம் கிடக்குறேன்.
சரி, உனக்கு யாரா ஜென்னு விரோதிக்கிறாங்களா
ஐயா ஐயா
எங்க நம்ம கம்பெனியா?
கம்பெனில?
என்னங்க நீ சுலபமா கேக்குற?
ம் ம் யாரு?
நம்ம கம்பெனிக்கார ஒருத்தன் யார் தெரியுமா? நம்ம கம்பெனி வாஜார் தாலிகால் மூர்த்தி, அந்த தெவடியா பையன் தான்.
ஹே, யாரு?
அவனு வயசுடா.
நம்ம கம்பெனி வாஜாரு தாலிகால் மூர்த்தி, அந்த தெவடியா பையன் தான் எனக்கு அம்மனே.
தாரிகால் மூர்த்தி. அவனா உன் குடும்பத்திலையா?
என் குடும்பத்துல குளிர் காமிட்டான். ஆமாங்க.
எப்படா?
ஐயோ என்னத்துக்கு சொல்ற அப்படின்றான்.
ம்
இடுப்பு நோக்கி போடுறான். இடுப்பு வரல.
இட்டு பாருல.
இன்னொருத்த ஒருத்தன் ஏற்பட்டான்.
யாரு
சொல்லிட்டா தன்னை மட்டும் வேலை நம்ம கம்பெனி கதாநாயகன்.
சொல்லு? கம்பெனி கதாநாயகன். ஏய் ம்
ஐயா ராந்தங்குட்டோட தாண்டங்க.
ம்
நம்ம வேலை லைட் நிறுத்தி டிரைவர் இந்த மிச்சர் பாட்டில் பறந்துச்சு பாரு, மாடி மேலே வச்சு அப்படி அமுக்குறாங்க.
ம் ஏய்
உடனே ஓனர் கடையால போய் சோபாவில் பட்டுங்கிறாங்க.
ம்
இவரே அப்படி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வராரு.
சரி.
நான் வெளியே உக்காந்து வாங்குறேன்.
ம்
இந்த சாமாச்சி மொம்மா நீட்டுக்குதே அது எட்டாரு அப்படி பறக்குது, அப்படி அமுக்குறாங்க.
ஏய் ஏய் ம்
அது மட்டுமா 200 ரூபாய் அப்படியே அப்படின்ட்டு வந்துடுறானுங்க.
ஒண்ணு வாங்கி கொடுக்காதடா.
ஏய் 200 ரூபாய் நோட்டு.
200 ரூபாய் நோட்டை இல்லன்றானுங்க. வா இவனுங்க தான் எனக்கு ஜெகனி.
ஏய் இவனுக்குதான் ரெண்டே பேர் தான்
ஆமா, ரெண்டு பேரும் சேர்த்தா இடுப்பு வச்சுட்டானுங்க.
போச்சே.
ஒஞ்சு போச்சு.
சரி விடு. ஏய், உனக்கு துணையா நான் இருக்கிறேன்.
தெய்வமே உன்னை நம்புறேன்.
என்ன நம்பு, உனக்கு வராது வம்பு உனக்கு. டேய்
சொல் சொல் சொல்லு.
தமிழா டேய், அடா மண்டையில கேட்கும்.
டேய் டேய், அது ஏன் சாவடிக்கிறது?
அப்பனா தான் பேசு.
ஏய், காரைக்கால் முழுக்க மூர்த்தி குடும்பத்தை நீ அழிக்கிறேன்.
ஆமா ஆமா, கரெக்டா ஞாபகம் பண்ண.
அவ்வளவுதானே? அவங்க அப்பா எங்க படுத்து தூக்கிறான்?
150 ஆடு பட்டி போட்டு மாடிக்கிட்டு தென்னங்கத்து குடிச்சு போட்டுன்னு பெஞ்சு போட்டு கால் மேல கால் பண்ணி பார்த்துங்கிறான்.
ஏய் ம் நெஞ்சு போட்டுன்னு அவன் குடும்பத்தை அழிக்கிற ஒரே வழி அவங்க அப்பனை நம்ம அழிக்கணும்.
எப்படியா குடிச்சல?
அவன் எங்க பத்தி நான் சொன்னேன்? அந்த குடிசையில குடும்பம் வை எரிஞ்சு சாம்பலா.
அவங்க அப்பா செத்துருவானா? ஐயா அதை செய்துட்டு வர அடுத்த குடும்பத்துக்கு கேக்குற ஐடியா சொல்லு.
நான் சொல்றேன், நீ போ.
அடப்பாவி, அரண்மனையிலே ஆடி பாடி ஓடி விளங்கி விளங்குகிறேன். என் இருவிழிகளையும் அழைத்து விட்டு ஏடா பாவி, என் இருவிழிகளையும் அழைத்து விட்டு ஏடா பாவி.
இந்த மாணவனுடைய சகாலத்து ஒரே ஒரு நிமிடம் கூட இந்த நாட்டுல உயிரோடு இருக்கவே கூடாது. இவளை என்னென்ன படமா அழைக்க மாட்டேன்னு சீக்கிரமா வந்துருங்க.
சித்ரா, இதுவரை நீ சொல்ல வேலை எனக்கு நான் சுலபமாக செய்து முடிக்கிறேன்.
சொல்லுங்க,
இந்த வேலை கச்சிதமாக செய்து முடிக்கிறேன்.
செய்து முடிச்சிருங்க, சீக்கிரமா வாங்க.
சென்று வா. நீ போ, நீ போ, நான் பார்த்துக்க.
அட நாடுடைய நய வஞ்சகனே, உனக்கு என்னடா துரோகத்தை நான் செய்து முடித்தேன்? ஒரு பெண்ணின் பாவமானது 7 7 ஜென்மத்துக்கு சும்மா அப்படி இருக்கே. உனக்கு என்ன துரோகத்தை நான் செய்த காரணம் என் வாழ்க்கை அடுத்த நிறுவடிகளையும் அழைத்து விட்டு ஏடா பாவி, என் இருவிழிகளையும் அழைத்து விட்டு ஏடா.
உன் இருவிழிகள் வளைத்து விட்டு உனக்கு மன வேதனை இருக்கு. உனக்கு அடிச்சை பைத்தியக்காரி சின்ன சிறு வருதல் நீ உடனே பிரிந்து போனீங்க. எங்க போய் செத்து தொலைந்தாரு. ஏண்டி வந்து நாட்டுக்கு திரும்பினீங்க? இந்த நாட்டுக்கு வந்ததான் நீங்கள் இருவர் தவறு. உன் அண்ணன் இருக்கிற கதிரவன், உன் அண்ணன் கதிரவனுக்கு என்ன நிலைமை தெரியுமா? உன் அண்ணன் கதிரவனுக்கு ஒரு கைக்கு ஒரு கால் உடைத்து விட்டாரா?
அண்ணா அண்ணா
ஒரு கையை ஒரு காலை உடைத்து உன் அண்ணனை நாட்டு விட்டே துரைத்து விட்டு உன் அண்ணன் எங்க போனனும், எங்க போய் செத்தானோ அவன் தொல்லை ஒழிஞ்சது. உன்னை அழிக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டினேன். நீயோ கல்லூரி மாணவனை காதலிப்ப சொல்லி அந்த காதல் கடிதம் எழுதி வாங்க சொன்னதே நான் தான். நான் சொன்ன பிரகாரம் காதல் கடிதம் எழுதி வாங்கி வந்தான். உன் தந்தை எடுத்து கொடுத்தேன். உன் தந்தை படித்து பார்த்தான். எந்த கல்லூரி மாணவனுக்கு என் மகள் காதல் கடிதம் எழுதினாலோ இன்று முதல் அந்த இருவழி பார்வை இருக்கக்கூடாது உன் தந்தையார்.
இறைவா
உன் தந்தை சொன்ன பிரகாரம் இந்த இருவழி பார்வை நான் உனக்கு சுத்தி எரித்து விட்டேன். இனிமேல் இந்த நாட்டில் உனக்கு விடவே கிடையாது. இந்த நாட்டை விட்டு நீயும் எங்கேயாவது போக வேண்டும்.
ஓ, இந்தா சட்டியா, இந்தா சட்டியா.
கொண்டு வா. யார் சட்டிய?
ஒன்னும் சொல்ல சட்டிய, இந்த சட்டி அங்க குடு சட்டிய.
அந்த சட்டியை அவர்கிட்ட கொடுக்கணும்.
ஆமா சட்டிய.
கொடு. ஆமா சட்டியா
ஐயோ ஐயோ,
குடுற.
பாக்கியா நான் தான் நான்.
பைத்தியக்காரனா தான் போன நீ. டேய், ஐயோ பாவம், ஒரு நாட்டு இளவரசி, இவன் நாட்டு சந்தோஷமா இருக்கக்கூடியவர் கண் பார்வை இழந்து விட்டார்.
குடு குடு
கண் பார்வை இழந்து விளக்கி கடைசியா கொடுக்கிறேன் என் கரத்தால் இவளுக்கு திரு ஓடு.
குடு குடு.
இந்த ஓடு வச்சு வைங்க, கண்கடா தேசத்துக்கு போக வேண்டும்.
ஏதாவது ஒரு நல்ல செய்.
ஏய், கை நீட்டு.
ஐயா வேண்டாங்க, அம்மா வேண்டாங்க.
இதே
இறைவா
அது
இனிமேல் சொத்து இதுதான்.
அங்க போகாத, அவர் ரொம்ப டென்ஷன் இருக்கிறாரு, உன் மேல வெறியாக்குறாரு.
வரியா? டேய், என்னை எதிர்த்தவர் இதுவரை நான் யாரும் விட்டதே கிடையாது.
யார்த்த விட உங்க அம்மாலே கூட ஓயிச்சு. அம்மா திட்டுச்சுன்னு தானே அம்மாவை தகன்னு சொல்லிட்டாங்க.
அது மட்டுமா? கண் பார்வை இழந்து விளக்கு இவளோட கூந்தலை இவளுக்கு மலர் கேடா மலர் இருக்கலாமா?
எடப்பா, அது கூட விட மாட்டேன்.
ஐயா வேண்டாங்க.
மலர்
அட பாவி
என்ன என்ன என்னக்கா பேசுற?
இறைவா.
ஓ, என்ன பேசுற? ஏதோ நேரம் பேசுக்கா. உன்னை தாங்க பேசிட்டு அங்கேயும் பாக்குற பின்னால. இன்னும் வாயில் வந்து இப்படி பேசுறிய? என்ன திட்டுக்கா நான் வாங்கிக்கிறேன். அந்த தெய்வத்தை பத்தி பேசாத.
டேய், யார் என்ன பத்தி என்ன சொன்னது?
என்ன இந்த உக்காந்து நம்ம தான்.
என்ன இல்லையே?
நீ அக்கறை பண்ற, அநியாயமா பண்ற, ஒரு குடும்பத்தை கலைக்கிற, நல்லதான் செய்யற.
இல்லை. ஆமா,
அந்த அம்மா என்ன கேக்குது பாரு, கேட்டு ஒன் தெரியாத மாதிரி உட்காந்துக்கிறாங்க அவங்க.
நல்லா கேட்டாங்க.
கட்டினா பொண்டாட்டிக்கு ஒரு கொத்து பூ வாங்கி கொடுக்க வக்கில்லாத புறம்போக்கு தெவடியா பையன்.
யார் நானு?
ஊராரு 150 ரூபா ஒரு பூ வாங்கி கொடுக்குறாங்க, எப்படி பிச்சு போறான் பாருன்னு கேக்குது.
நான் கட்டின பொண்ணாடி ஒரு கொத்து பூ வாங்கி தரல,
எப்படி காங்க அது? பக்தியில்லாத புறம்போக்கு தேவடியா பையன்.
வக்கீல் பொறம்போக்கு தேவடியா பையன். அவங்க கேட்டாங்க,
என்ன உன் ஜவத்துக்கு பேசுகிறேன்.
அவங்க கேட்டாங்க. டேய்,
கேட்டியா? முடி முடி திரும்பி திரும்பி பாக்குது. அடடா,
ஊர்ல அவங்க கேட்டாங்களா இல்ல நீ கேக்குற என்ன?
நம்ம பங்க தம்பா கேட்டாங்க, கேட்டு கம்மிக்கிறேன் மானியா. என் தலையை சாப்பிடலாம்
ஊர்ல யாரு கேக்குறாங்களோ நீ பொறம்போக்கு வக்கீல தேவடியா பையன் என்ன கேட்க ஆரம்பிச்சிட்டேன்.
போதுமா உனக்கு திருப்பதியா? கேட்டு சிரிச்சுக்கணும் இல்லையா? நான் ஐயோ
ஏய், அது மட்டும் கிடையாது, இவளை நாடு கடத்த வேண்டும். எங்காவது காட்டுல கொண்டு போய் தள்ளு.
ஐயா, பக்கத்துல போலூரா? பக்கத்துல போலூரா?
கலசபாகம்
அங்க விட மாட்டேன். ஆறு விட்டுறேன்.
ஆயிரம் ரொம்ப தூரம்டா.
ஆறு கொண்டு விட்டுறேன்.
1000 மைலுக்கு அப்பால் கொண்டு போய் தள்ளு. காட்டுல எங்காவது மிருகங்கள் அனைத்தையும் உடலை அப்படி கடிச்சு குதிரட்டும்.
அப்படியே புடிங்க தொட்டோம்.
வரட்டுமா?
போ போங்க தேய்ச்சிக்கலாம்.
வர.
ஐயோ பாவம், மன்னர் குடும்பத்தில் பிறந்து வசதியான வாழ்க்கை வாழ வேண்டிய சம்மா. இவங்க நிலைய பார்த்தீங்களா? பெச்சாடுகிற நிலைமை. ஐயா, ஏதோ உங்களால் முடிஞ்சது ஒன்றரை ரெண்டு உதவி செய்யுங்க ஐயா. தாய் குலமே, உங்க கையில காசு யாரும் வேறுபடாதீங்க. இந்த காதுல மூகலத்துக்கு கட்டி போடுங்க. நான் நேரம் எடுத்து மாதிரி நகையில் வச்சு நான் காசு வாங்கி போயிடுவேன். அவங்க அவங்க பேருக்கு ரசீது வரும்போது மட்டும் நான் சொன்னதான் அந்த அக்கா காதுல கை வைக்குதுப்பா.
இறைவா, நான் யாருக்கு என்ன துரோகம் செய்தேன்? யார் கூடையை நான் கெடுத்தேன்? என்னுடைய வாழ்க்கை இப்படி பாதியிலே முடிந்து போகும் என்று என் கனவில் கூட நினைத்து பார்க்கலையே. என் தந்தை ஒரு பக்கம், என் அண்ணன் ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம். எனக்கு ஒரு பெற்ற தாய் இருந்திருக்கலாமே அம்மா. என்னை வயிறு நோகட நோக பெற்று இருக்கும் போது இந்த பாவி அழைத்திருக்க கூடாதா அம்மா? 10 மாதம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா.
10 மாசம் என்ன சுமந்தி பெத்து எடுத்தே அம்மா.
இறைவா, 10 மாதம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா. பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா. அன்புக்கு முன்னாலே ஆகாசம்,
ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா.
அன்புக்கு முன்னாலே
10 மாசம் என்ன சுமந்தி பெத்து எடுத்தே அம்மா.
இறைவா.
அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா.
என்ன பாவி நிலைமைய பாருங்க தாயே. எறும்பு அண்டாமே தோசை தும்பு சேராமே,
எறும்பு அண்டாமே தூசு தும்பு சேராமே
எறும்பு அண்டாமே தோசை தும்பு சேராமே, தொப்புள் கொடி அறுத்தெடுத்த
அம்மா.
கண்ணுறக்கம் பாராமே, கஞ்சி தண்ணி இல்லாமே பால சோற ஓட்டி வளர்த்த அம்மா. அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா.
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்தே அம்மா.
இறைவா,
அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா.
ஆள் காட்டி விரல புடிச்சி ஆவண்ணா சொல்லி கொடுத்தேன்,
ஆள் காட்டி விரல போடுச்சு அவன் நான் சொல்லி கொடுத்து
ஆள் காட்டி விரல புடிச்சி ஆவண்ணா சொல்லி கொடுத்து, அன்னாடம் முழ கொடுத்து நெல்லு சோறு பொங்கி கொடுத்து, கரவட்டி நடவ நட்டு கால் சட்டை தச்சு கொடுத்து, சீர்வரம் சேர்த்து ஸ்லேட் வாங்கி கொடுத்து, கொஞ்ச நேரம் காணல அங்கே
பதறி நின்னே அம்மா.
கொஞ்ச நேரம் காணல
அங்கமே பதறி நின்னே.
காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை வச்சு கொடுப்பேன். என் புள்ள கலெக்டரு
எட்டு ஊரு சொல்லி வச்சேன், தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்சேன். உன்னை பல வார்த்தை அம்மா, அன்னைக்கு முன்னாலே ஆகாச சும்மா.
மெர்சிக்கு
இறைவா,
அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா.
கூடிக்கார அப்பனுக்கு அடிமரம் வாக்கப்பட்டு,
குடிகார அப்பனுக்கு அடிமை வாக்குப்பட்டு
கோபுரவ நான் ஒசரு கொடுமையும் தாங்கிக்கிட்டு 5 வட்டி 10 வட்டி அங்கே இங்கே கடனும் பட்டு அத்தனைக்கும் நான் பாடி ஆயுசுக்கும் தாங்கி பட்ட துன்பம் போதும் என்ன
பாதியிலே உசிரை விட்டு அம்மா
பட்ட துன்பம் போதும் என்ன பாதியிலே உசிர விட்டு பச்சை தொட்டில் கட்டின இணைக்கு பச்சை மூங்கில் வெட்ட வச்ச ஆறாறு சொன்ன வாக்கி அரிசி போட வச்சு புட்டு பனி கூட சுமந்த என்னை கொடை வச்சு புட்டு பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா அன்புக்கு முன்னாலே ஆகாது.
பாலூட்டு என்ன வளர்த்தே அம்மா, பாலூத்த வந்திருக்கே 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்தே அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா.
இறைவா, நான் எதற்கு ஒரு பெண்ணாக பிறக்க வேண்டும்? இந்த இருவிழிகளை இழந்து இந்த பாவி நான் உயிரோடு வாழ்வதை விட என் காதிற்கு கேட்கிறது ஒரு நீரோடை சத்தம். அந்த நீரோடையில விழுந்து இந்த பாவி என் உயிரையே நான் விட்டு விட போகிறேன். இறைவா, வாழ்க்கை என்றாலே அது வேதனை தானா? நீ இல்லாமல் போனால் நான் சாவது தானா? உன் நினைவாலே ஏங்கிடும் மீனா தனிமையில் அழுதிடதா? அதிர்ஷ்டம் என்பது இல்லை எந்த வாழ்விலே. ஒன்னு சேர நான் வந்தேன் புதிய பாதையே.
ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும், கேட்கும் போதெல்லாம் சில ஞாபகத்தாலாட்டும்.